சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி நடப்பது நாடகம் என உறுதி செய்யும் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வெளியாக இருக்குங்க. என்ன அப்படின்னா, நம்ம அமலாக்கத்துறை வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி கைது பண்ணி அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு வலி வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுங்க. அதன் பின் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, செய்தியாளர்கள்கிட்ட நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறது செந்தில் பாலாஜி ஆப்ரேஷன் பண்ணுறது ஒரு நேரு அரங்கத்தில் வச்சுக்கலாம், அங்கே வச்சு வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பார்க்குற மாதிரி ஓப்பன் சர்ஜரின்னு பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாருங்க. அதுவும் அவர் பேசக்குள்ளே ஒரு தெனாவட்டாக பேசுகிறாங்க. அப்படி பேசும்போதே தெரியுதுங்க இதில் எவ்வளோ ஒரு ஒரு உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்ற மாதிரி. இதனால் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி இப்பொழுது எப்படி இருக்கிறார் அப்படின்ற மாதிரி அனைவரும் கேட்டுகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க. இது நாடகமாக அதிமுக நிறைய பேர் சொல்கிறாங்க. மேலே ஒரு கோடு கீழே ஒரு கோடை போட்டு காவேரி மருத்துவமனை வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு மிகவும் வேண்டிய ஒரு ஒரு மருத்துவமனை. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்படி வேணாலும் சர்டிஃபிகேட் எல்லாம் ரெடி பண்ணிக்குவாங்க. அதை போல தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையின் தீவிர விசாரணை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மா சுப்பிரமணியனை தவிர வேறு யாருமே வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியை சந்திக்கலைங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. ஏன் அவங்க குழந்தைகள் மனைவி கூட வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியை சந்திக்கலை அப்படின்ற மாதிரி செய்தியில் தாங்க வெளியிட்டிருக்காங்க. ஏன் அந்த அளவுக்கு பொத்தி பொத்தி செந்தில் பாலாஜியை வைக்கிறாங்களா? செந்தில் பாலாஜி ஏன் அந்த அளவுக்கு காப்பாற்றி வைக்கணும்? செந்தில் பாலாஜி ஆஃப்டர் ஆல் ஒரு அமைச்சர் மட்டும்தான். அவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தேக்கி வைக்கிறதுக்கான காரணம் என்ன? அவர் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு என்ன செய்தார்? அவர் வந்தே ரெண்டு வருஷம் கூட ஆகலை திமுகவில் இணைஞ்சு. அவர் வந்து பார்த்திங்கன்னா பல கட்சிகள் மாறி மாறி வராரு. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவின் செல்ல பிள்ளையாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திமுக வரத்துக்கு முன்னாடி அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் நம்ம டிடிவி தினகரன் முதல்வர் ஆகலை அப்படின்னா தற்கொலை தூக்கில் தொங்கவும் ரெடி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் திமுக காரங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்வர் ஸ்டாலினே கிளி கிளின்னு கிழிச்சார் செந்தில் பாலாஜியை. அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் திமுகவில் இணைஞ்சு திமுக காரங்க ஏன் இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியை காப்பாற்றுறாங்க அப்படின்னு தான் மக்களுக்கெல்லாம் ஒரு விஷயமா இருக்குது. அவர் ஓப்பன் சர்ஜரி பண்ணுறாங்களா, டைரெக்டாக வீடியோ எடுத்துன்னு போய் காட்டு, வேலை முடிஞ்சு போச்சே. இந்த மாதிரி ஒரு வீடியோ கால் மாதிரி ஏதாவது சம்திங் ஏதாவது காமிச்சா தானே நம்புவாங்க. எதுவுமே காட்டாமல் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி உயிரோடு இருக்காரு, சாப்பிட்டாரு, இது தண்ணியை குடித்தார் அப்படின்னு தான் அம்மாவுக்கும் சொன்னாங்க. கடைசியில் அம்மா அவ்வளோதான், அதுக்கப்புறம் கோவிந்தா போட்டு போயிட்டாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு யாருக்குமே தெரிலைங்க. பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாந்தேதி எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் அன்றைக்கி இருக்குது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு என்ன நடந்தது அப்படின்னு விரிவாரியாக வந்துடுங்க செய்தியிலேயே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.